இப்போ என்ன கேள்வினா, ஆஹ் குழந்தைங்களோட மூச்சு குழாயிலையோ இல்லை உணவு குழாயிலையோ ஃபாரின் பாடிஸ், அதாவது எதையாவது பை மிஸ்டேக் ஆக்சிடென்ட்லாம் முழுங்கிட்டாங்கன்னா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஸோ ரெண்டு விஷயம், ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பாத்வே. மூச்சு குழாய் வழியா காத்து தான் போகும், உணவு குழாய் வழியா சாப்பாடு போகணும். இப்போ நார்மலா காமனா வந்து குழந்தைங்க வந்து, அதாவது அஞ்சு வயசு கீழே இருக்கிற குழந்தைங்க, ரொம்ப வால்தனம் பண்ற குழந்தைங்க பாத்தீங்கன்னா வீட்டுல சின்ன சின்ன ஐட்டம்ஸ், இந்த சன்னா, கடலை, பொட்டு கடலை, சாப்பாடு வகைகள்ல, இல்ல வந்து சின்ன சின்னதா விளையாட்டு சாமான், சின்னதா உடஞ்ச ஒரு சாமான், இதெல்லாம் எடுத்து காதுலயோ இல்ல மூக்குல இல்ல வாயில போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. காதுல போட்டா பிரச்சனை கிடையாது, அட்லீஸ்ட் ஜவ் இருக்கு, நம்ம சீக்கிரம் எடுத்துடலாம். ஆனா மூக்குலயோ வாயிலையோ போட்டா அது ஒண்ணு மூச்சு குழாய்க்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்ல உணவு குழாய்க்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உணவு குழாய்க்குள்ள போயிருச்சுன்னா சின்ன ஆப்ஜெக்டா இருந்தா குழந்தைங்க முழுங்கிருவாங்க, நம்ம ஒண்ணுமே பண்ண தேவையில்லை. அடுத்த நாள் அவங்க சொல்லுவாங்க சம்டைம்ஸ் முழுங்கிட்டோம்னா, அதை வச்சுதான் அடுத்த நாள் மோஷன் இல்ல அதுக்கு அடுத்த நாள் மோஷன்ல பார்த்தா தெரிஞ்சிடும். அவங்க வந்து கொஞ்சம் பெருசா இப்ப நார்மலா அந்த காயின்ஸ் வச்சு விளையாடுவாங்க குழந்தைங்க கிட்ட. சில பெரியவங்க பாத்தீங்கன்னா காயின்ஸ் கொடுத்து காசு கொடுத்து விளையாடுவாங்க, காசு கொடுத்து வச்சிருப்பாங்க. இந்த ஒரு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா காயின்லாம் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். அது நம்ம குழந்தைங்களோட உணவு குழாய்க்குள்ள போகாது. போகாம மூச்சு குழாயும் உணவு குழாயும் ஆரம்பிக்கிற இடத்துல போய் மாட்டிட்டு குழந்தைக்கு இருமல் வரலாம், மூச்சு திணறல் வரலாம், இல்லைன்னா வந்து சாப்பாடே முழுங்க முடியாம அந்த இடம் வீங்கிரும். ஸோ என்ன கொடுத்தாலும் வந்து குழந்தை வழியா வாய் வழியா துப்பிட்டே இருக்கும், எச்சு சுரந்துட்டே இருக்கும் வாய் வழியா. இது வந்து இந்த மாதிரி வந்துச்சுன்னா குழந்தைங்களோட உணவு குழாயில ஸ்டார்டிங்லேயே போய் அடைப்பு இருக்குன்னு அர்த்தம். இப்ப நம்ம சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மூச்சு குழாயில போயிடும். அதாவது வாயில சாப்பாடு வச்சுட்டு இருப்பாங்க, இந்த புறக்கேறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ வந்து டக்குன்னு மூச்சு குழாயில போயிட்டு நம்ம நம்ம cough reflex is a protective mechanism. நம்ம நம்ம இருமுறோம்ல, அதுவே நம்மளோட கீழே இருக்கிற நுரையீரலை பத்திரமா பார்த்துக்கும். ஸோ உள்ள ஒண்ணு போனோடனே வெளியில வந்துடும். ஆனா சில பேருக்கு அது ஸ்ட்ரெயிட்டா உள்ள போயிட்டு லங் ஒன்னு ஒரு லங்ல போயிட்டு ஒரு ஒரு நுரையீரல போய் மாட்டிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இம்மீடியட்டா தெரியாது. ஒன்ஸ் அந்த பேரண்டோட ஹிஸ்டரி, நான் வந்து நாலு கடலை கொடுத்தேன், ஒண்ணு காணோம், அதுக்கப்புறம் குழந்தை இருமிட்டே இருக்கான் ரெண்டு மூணு நாளான்னு, அந்த மாதிரி இருக்குன்னா குழந்தைய ஃபர்ஸ்ட் அப்சர்வ் பண்ணணும். குழந்தை வந்து நல்லா இருக்கா, கொஞ்சம் விளையாடுதா, தொட்டா வந்து நம்மளை பாக்குதா இருக்குன்னு பார்க்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு சைடு போய் மாட்டிக்கிச்சு, ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அட்மிட் பண்ணி நம்ம ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கலாம். இல்லையா இன்னொரு விதம் என்னன்னா வந்து சென்ட்ரல் ஃபாரின் பாடின்னு சொல்லுவோம், நடுவுல போய் பெருசா மாட்டிக்கும், அது வந்து ரொம்ப டேஞ்சரஸ். அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கு சில மெனுவர்ஸ் இருக்கு, அதை நான் திரும்ப சொல்றேன். இதெல்லாம் தான் காமனஸ்ட். இது காமனா காயின் இந்த மாதிரி இருக்கிறது. கொஞ்சம் பெரியவங்கள்ல பாத்தீங்கன்னா மீன் முள்ளு மாட்டுறது, மீன் முள்ளு, சிக்கன் எலும்பு, இல்லைன்னா மட்டன் எலும்பு போய் நம்மளோட மூச்சு குழாய் உணவு குழாயில போய் மாட்டிக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த இடத்துல வீக்கம் வர வாய்ப்பு இருக்கு, ஃபீவர் வரும், அவங்களுக்கு சாப்பாடு முழுங்க முடியாது, தண்ணி முழுங்க முடியாது, வலிக்கும் ரொம்ப தொண்டையில. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து என்னன்னு கண்டுபிடிச்சு அது எங்க இருக்கோ அதை எடுத்து விட்டுறலாம்.
இப்போ உணவு குழாயில போய் ஏதாவது மாட்டிக்கிச்சு, அதை நம்ம கண்டறியல அப்படின்னா அந்த இடத்துல போய் கிழிச்சிருக்கும். ஸோ அங்கிருந்து ரத்தம் வரும், அதை சுத்தி வந்து இன்ஃபெக்ஷன் மாறும். இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா உடம்புல ஃபீவர் வரும், அந்த இடத்துல வலி வரும், சாப்பாடு முழுங்கவே முடியாது, என்ன சாப்பிட்டாலும் வாந்தி வந்துட்டே இருக்கும். அப்ப வந்து அவங்க சொல்லுவாங்க, ரெண்டு நாள் முன்னாடி நான் வந்து பிரியாணி சாப்பிட்டேன், இல்ல வந்து மீன் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் மாட்டின மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் ரைஸ்லாம் எடுத்து போட்டேன், அதுக்கப்புறம் பரவாயில்ல, ஆனா இன்னும் அப்படிதான் இருக்குன்னு. மொதல் திங், மீன் முள்ளு மாட்டுச்சுன்னா இந்த சாதத்தை வந்து பால் மாதிரி ஆக்கி முழுங்குறது, வாழைப்பழத்தை முழுங்குறது, தண்ணியை முழுங்குறது பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா நார்மலா தொண்டையில இங்கேதான் மாட்டிக்கும், அது நம்ம வாயை திறந்து பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். நம்ம இது மாதிரி பண்றதுனால என்ன ஆகும்னா, அந்த முள்ளு வந்து வாழைப்பழத்துல மாட்டி வாழைப்பழம் உள்ள போகும்போது திரும்ப அது வெளியில மூச்சு குழாய் உணவு குழாயில எங்கேயாவது போய் மாட்டிக்கும். அது ரொம்ப டேஞ்சரஸ். ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து இங்க ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா அங்கிருந்து வெளியில சீல் கோத்துட்டு கழுத்துல பெரிய இன்ஃபெக்ஷன் மாதிரி கட்டி வரும். அது மூச்சு குழாய் அழுத்தும். சில பேர் நாங்க ஐசியூல அட்மிட் பண்ணி நாங்க அப்புறமா பண்ணியிருக்கோம். இந்த இடத்துலலாம் கட் பண்ணி ஆப்ரேட் பண்ணிருக்கோம். ஸோ எவ்வளவு சீக்கிரம் நீங்க ஃபாரின் பாடி, அதாவது ஒரு ஒரு ஆப்ஜெக்டை வந்து முழுங்கிட்டீங்க, பை மிஸ்டேக் தெரியாம பண்ணிட்டீங்கன்னா உடனே அந்த டாக்டர் போய் எமர்ஜென்சில பாக்குறது நல்லது. இது வந்து உணவு குழாயில போறது. மூச்சு குழாயில போச்சுன்னா மூச்சு திணறல் வரும், கண்டினியூஸா இருமல் வந்துட்டு இருக்கும், நுரையீரல்ல இன்ஃபெக்ஷன் வரும். ஸோ அது குழந்தைங்க வந்து கூட்டு போயிட்டே இருப்பாங்க ஒவ்வொரு பேரண்ட்ஸும். டாக்டர் வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க, மருந்து கொடுத்து பார்ப்பாங்க, இருமல் நிற்கிறதுக்கு வந்து சிரப் கொடுத்து பார்ப்பாங்க. ஆனா எதுலையுமே நிக்கலைன்னா, அண்ட் நீங்க ஸ்டெத்தஸ்கோப் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சைட்ல வந்து ஏர் என்ட்ரி நல்லா இருக்கும், ஒரு சைட்ல கம்மியா இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு சஸ்பிஷன் கொடுத்தாகணும், இது வந்து ஒரு ஃபாரின் பாடியா இருக்கலாம்னு. அதுக்கப்புறமா எக்ஸ்ரேவோ சிடி ஸ்கேனோ எடுத்துட்டு அது எந்த இடத்துல இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதை போய் ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் குழந்தை ஸ்டக் ஆயிட்டு சோக் ஆவாங்க, அதாவது பொறக்கையேற ஆரம்பிக்கும், இருமிட்டே இருப்பாங்க, கண்ணுல தண்ணி வரும். இம்மீடியட்டா சின்ன குழந்தையா இருந்துச்சுன்னா குழந்தைய வந்து இந்த மாதிரி இப்படி புடிச்சிட்டு குழந்தையோட முதுகு பின்னாடி மெதுவா இப்படி தட்டலாம், இல்ல நிக்க வச்சுட்டு இப்படி மெதுவா தட்டலாம். ரொம்ப சின்ன குழந்தையா இருந்துச்சுன்னா குழந்தைய வந்து இப்படி படுக்க வச்சுட்டு இப்படி அழுத்துனா அது கொஞ்சம் துப்பி விட்டுரும். தலைகீழ இப்படி புடிச்சிட்டு பின்னாடி தட்டலாம். சின்ன காயின் மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் வெளியில வந்துடும். இதை தாண்டி வித்தின் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டூ மினிட்ஸ்க்குள்ள ஒன்னானா இமீடியட்டா எமர்ஜென்சிக்குள்ள கூட்டு போறது நல்லது. இது ரெண்டு வேலை. இது இப்படி நம்ம பண்றதுனால ரெண்டு ஆகலாம். ஒண்ணு, நடுவுல மாட்டிட்டு இருக்கிறது போய் ஒரு இடத்துல போய் அடைச்சிக்கும், அதுக்கப்புறம் டேஞ்சர் கிடையாது. இல்ல வெளியில வந்துரும், அப்ப நம்ம எடுத்து விட்டுறலாம். இது வந்து காமன் மெத்தட். இதுக்கு பேர் ஹெய்ம்லிக் மெனுவர்னுவாங்க. பெரியவங்களுக்கு வந்து நம்மள குழந்தைங்கள மாதிரி படுத்து வச்சு பண்ண முடியாது. பெரியவங்களுக்கு வந்து பெரியவங்க பின்னாடி போய் நின்றுட்டு அவங்களோட நெஞ்சுக்கு மேல இப்படி கை வச்சு, அதாவது இந்த இடத்துல நம்ம கை இருக்கணும், வச்சுட்டு இப்படி ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். ப்ரெஷர் கொடுத்தா இந்த ப்ரெஷர்ல என்ன இருக்கோ அது வெளியில வரும். இந்த மெனுவருக்கு பேரு ஹெய்ம்லிக் மெனுவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது முதலுதவி தான், எல்லாருமே கத்துக்கலாம். நம்மளோட கூகுள்ல யூடியூப்ல எல்லா எல்லாத்தையுமே எப்படி பண்றது பேசிக்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை நம்ம கத்து வச்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது.
எப்படி முதல்ல கண்டுபிடிக்கிறதுன்னு ஃபர்ஸ்ட் வருவாங்க. நம்ம கிட்ட வரும்போது இது இருக்கலாம், இல்ல லங் இன்ஃபெக்ஷனா கூட ஒரு சைட்ல லங் கூட இன்ஃபெக்ட் ஆகி இந்த மாதிரி வரலாம். ஸோ அப்ப எப்படி கண்டுபிடிப்போம்னா, ஹிஸ்டரி மதர் கொடுப்பாங்க. இந்த மாதிரி அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தான், புறக்கேறிச்சு, இல்ல சிரிச்சான், விளையாண்டுட்டு இருந்தான், அதுக்கப்புறம் இருமல் வந்துட்டே இருக்கு, ஒரு வாரமா ஃபீவர் இருக்கு. ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம்னா ஒரு சைடு நல்லா இருக்கும் லங்ஸ், இன்னொரு சைட்ல வந்து நல்லா வீங்கி போயிருக்கும் அந்த லங்ஸ், இல்ல சுருங்கி போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, கருப்பான மாதிரியா இருக்கும், காத்தோட்டமே உள்ள இல்லாத மாதிரி இருக்கும். ஆஸ்கல்டேட் பண்ணி பார்த்தீங்க, அதாவது ஸ்டெத்தஸ்கோப் வச்சு பார்த்தீங்கன்னா காத்து அந்த இடத்துல சரியா இருக்காது. ரெண்டாவது வந்து குழந்தைய படுக்க வச்சு ஃபிளெக்சிபிள் பிராங்கோஸ்கோபி, அதாவது மூக்கு வழியா ஒரு டியூப் எண்டோஸ்கோப் மாதிரி போட்டு நம்ம வந்து நுரையீரல் மூச்சு குழாய்க்குள்ள போய் நுரையீரலோட வாசல்ல ரெண்டு இடத்துலையும் பார்க்கலாம். நைன்டி நைன் பர்சன்ட் சில்ட்ரன் வந்து பேரண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு ஹிஸ்டரி வந்து ஃபுட் ஆப்ஜெக்ட் வந்து கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா இது போய் நுரையீரல் தாண்டி மூச்சு குழாய் தாண்டி பிராங்கஸ்ன்னு சொல்லுவோம், அந்த இடத்துல போய் நல்லா ஒட்டிட்டு இருக்கும். இது நம்ம பார்த்துட்டோம்னா உடனே குழந்தைய வந்து ஆப்ரேஷன் தியேட்டர் ஷிஃப்ட் பண்ணிட்டு மயக்கம் கொடுத்து பிராங்கோஸ்கோப்பின்னு ஒரு கம் ஒரு டியூப் மாதிரி இருக்கும், ஒரு மெட்டல் டியூப், அதை வச்சு போட்டு பார்த்து எடுக்கலாம். ஃபிளெக்சிபிள்லையும் எடுக்கலாம், இது வழியாகவும் நேரடியாகவே பார்த்து எடுக்கலாம், வெளியில கட்டிங் ஸ்டிச்சிங் எதுவுமே இல்லாம. இது வந்து நான் ரொம்ப காமனா பண்றது. ஸோ அதனால நிறைய குழந்தைங்க நான் இந்த மாதிரி பார்த்துருக்கேன். ஸோ அதனால தான் என்னால சொல்ல முடியுது. ரொம்ப காமனா அந்த பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, இந்த சன்னா ஐட்டம்ஸ், பாக்கு, இந்த வீட்டுல பெரியவங்க பாக்கு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அதை போய் அந்த குழந்தை எடுத்து போட்டுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அஞ்சு வயசு கீழே இருக்கிற குழந்தைங்க கையில கொடுக்கறது, அதுவும் ரொம்ப விளையாட்டுத்தனமா இருக்கிற குழந்தைங்க கையில கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வந்து நம்ம பார்த்து ட்ரீட் பண்ணிக்கலாம். எண்டோஸ்கோபி இப்போ எல்லா இடத்துக்குமே போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து எங்க என்ன இருக்கோ அதுக்கான இடத்துக்கு போயிட்டு பார்த்து நம்ம பார்த்துட்டு எடுத்துட்டு வரலாம், இன்ஜுரி இல்லாம. ஹாஸ்பிட்டல் ஸ்டேவும் இப்பெல்லாம் ரொம்ப கம்மி தான். காலையில வந்தாங்கன்னா மதியானத்துக்குள்ள எடுத்து நைட்டு கூட வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம்.